சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயொழியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு ஒருபதிலும் கூறாமல் அரியனுக்குத் தராமல் ஓடினால் என்ன செய்ய? ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன் வழிகாட்டும் ஐயா. ஒருவனருக்கு ஒருவரில்லை ஓடிவா குழந்தை வேடா ஓடி வந்து உன் பாதம் தொழுவேனே. முருகா சரணம், பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital நண்பர்களே, நாள்தோறும் இந்த பெரியவா தரிசனத்தை பார்ப்பதிலும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பதிலும் வெற்றி உங்களுக்குத்தான். காரணம், நிறைய பேர் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுறதோட உங்களுடைய எண்ண கருத்தை பதவிடுறீங்க. பெரியவருடைய இந்த செய்தி நான் கேட்டதில்லை, இந்த புஸ்தகத்தில் இருக்கா, நாங்கள் படிக்கிறோம். அப்போ எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய நோக்கம் தேடி பிடித்து செய்திகளை தருவதனுடைய நோக்கமே புதிய தலைமுறையாகிய அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்திகள் போகணும். பெரியவா எல்லா மகான்கள் மீதும் அன்பு செலுத்தியவர். பெரியவருடைய சிறப்பு குறித்து ரமணர் பேசியிருக்கிறார், யோகி ராம் சுரத்குமார் பேசியிருக்கிறார். பல பேர் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் நம்ம பார்ப்போம். பெரியவர் pamban swamigal மீது தீராத காதல் கொண்டவர். முதல்ல நீங்கள் pamban swamigal யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இன்றைய எபிசோடில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாடலை தந்தவர் pamban swamigal. முருகன் மீது அதீத பக்தி கொண்டவர். ஒரு சின்ன ஸ்னாப்சஸாக அவரை பற்றி சொல்கிறேன். சண்முக கவசம் குமாரத்தவத்தை இயற்றியவர். இன்னும் சொல்லப்போனால் நம்ம நோய் வந்தால் டாக்டர்கிட்ட போவோம்ல, நோயே வராமல் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுமா, பாம்பன் சுவாமிகளுடைய குமாரத்தவம் சண்முக கவசத்தை சொல்லி விபூதி இட்டுக்கோங்கன்னு யார் சொல்கிறா? காஞ்சி பெரிய சுவாமிகள் சொல்கிறார். காரணம், ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டு மணி நேரம் சஷ்டி கவசத்தை நாள் முழுக்க ஜீவசமாதி ஆகிற வரைக்கும் உச்சரித்தவர் pamban swamigal. இன்னொரு செய்தி சொல்கிறேன். pamban swamigal நினைவு சரியா இருக்குமேன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய வண்டிக்காரன் ஸ்ட்ரீட்டில் நடந்து போன போது குதிரை வண்டி மேலே ஏறி அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்ட போது மருத்துவமனையில் அவர் உப்பு புளி இதெல்லாம் சேர்த்துக்காதனால எலும்பு இணையாது சேராதுன்னாங்க. மருத்துவர்கள் கைவிட்டாங்க. அவர் சொன்னார், முருகா, கவச பாடலே உன்னை நினச்சி தான் பாடுறேன், பிறருக்கு எப்படியோ தெரியாது, என்னையே நீ கைவிட்டினா ஊர் உன்னைய தப்பாக பேசுன்னாரு. மூன்றாவது நாள் குடந்தை வடிவில் வந்து முருகன் அருள் காட்சி தந்து அவர் உடைந்த எலும்புகளை தடவி கொடுத்ததற்கான காட்சி இன்றைக்கும் தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய திருவான்மையூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமி சன்னதியில் படமாக ஓவியமாக காட்சி இருக்கிறது. ஏன் இவ்வளவும் சொல்கிறோம் இந்த டிஜிட்டல்லன்னா, நீங்கள் பயணப்பட்டு பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு. அப்பேற்பட்ட பாம்பன் சுவாமிகளை பற்றி சிறப்புகளை எல்லாம் பெரியவர் கேட்டு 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 தெரிந்து கொண்டவர். இந்த கர்னூர் முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுன்னு நினைக்கிறேன், வக்கீல் ராஜா பாம்பன் சுவாமிகளுடைய சிறப்பை சொன்னபோது அப்படியே ரொம்ப வியந்து போனாராம். அவருடைய பாடல்கள், திருப்புகழினுடைய பொதுவான சிறப்புகள் இவற்றையெல்லாம் பேசிக்கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கந்தகோட்டத்தில் பள்ளி ஆசிரியராக இருந்த ராமலிங்க பிள்ளை ராமலிங்க பிள்ளை இந்த சீர்மிகு பாம்பன் சுவாமிகளுடைய சிறப்பை பற்றி சொன்னதையெல்லாம் பெரியவா நினைவு கூர்ந்து தன்னுடைய ஆசிரமத்துக்கு வரக்கூடிய பல பேர்கிட்ட சொல்லுவாராம், உடம்பு முடியலையா சண்முக கவசம் சொல்லு, நோய் குணமாகணுமா திருப்புகழ் படி, அருணகிரிநாதருடைய திருப்புகழ், இது எல்லாத்தையும் விட குமாரத்தவன் சொல்லு, உன்னுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் தாத்தா உவேசாவை தமிழே வருகன்னு கூப்பிட்டவர் பெரியவா. கீவாஜா யார்? கலைமகள் ஆசிரியர். ஒரு தடவை பெரியவா சொன்னாராம், இந்த பாம்பன் சுவாமிகள் சிறப்பை பற்றி முருகனுடைய மேன்மை குறித்து என்கிட்ட ஜெகநாதனோ ஊவேசாவோ சொல்லலையே அப்படின்னு சொல்லி கந்தகோட்டத்து பள்ளி ஆசிரியராக இருந்த ராமலிங்கம் பிள்ளைகிட்ட பேசுவாராம். அப்படி கந்தவேல் கடவுளாகிய முருகன் மீது பக்தி கொண்ட பாம்பன் சுவாமிகளுடைய பெருமையை இந்த மண்ணுக்கு உணர்த்திய மகான்களின் மகான் நம்முடைய காஞ்சி பெரியவா. எதுக்கு சொல்றேன்னா, நீங்க சில மடத்துக்குள்ள போனா அவங்களுடைய பொன்மொழி, அவங்களுடைய பெருமை, அவங்களுடைய சிறப்பு, அவங்களுடைய தாற்பயம் இருக்கும். ஆனா இந்த மண்ணின் சைவ மடாதிபதிகளை கொண்டாடிய ஒரு மடாதிபதி Maha Periyava. அப்ப என்ன தெரியுதுன்னா, மனிதநேயத்தின் மா உருவம் Maha Periyava. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.